Hi friends, coolie ரிலீஸ்க்கு அப்புறம் LEO படத்துக்கான மவுசு எகிரிட்டு இருக்கு. ஸோ LEO படத்தோட ஸ்டாண்டர்டை இன்னும் உயர்த்தினதுக்கு லோகேஷ் அவர்களுக்கு நன்றி. ஏன்னா இதுக்கு முன்னாடி கைதி அண்ட் விக்ரம் படத்தோட LEO படத்தை கம்பேர் பண்ணிட்டு பத்தல பத்தல அப்படின்னு மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம். பட் coolie ரிலீஸ்க்கு அப்புறம் பா LEO என்ன மாதிரி படம் இல்லை அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஏன்னா coolie படத்தை அந்த அளவுக்கு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியா ஃபுல்லா எங்க பார்த்தாலும் coolie பார்த்தீங்கன்னா ட்ரோல் அண்ட் மீம்ஸ் தான் இருக்கு. அண்ட் ரிலீஸ்க்கு முன்னாடி coolie படம் ஆயிரம் கோடி அடிக்குமான்னு சொல்லிட்டு thalapathy fans நாமளே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா என்ன இருந்தாலும் ரஜினி அவர்கள் தமிழ் சினிமாவோட ஒரு மூத்த நடிகர், இந்த ஏஜ்லயுமே என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால தமிழ் சினிமாவில இருந்து ஆயிரம் கோடி படமா ரஜினி அவர்களோட படம் இருந்தா நல்லா இருக்கும்னு தான் தோணுச்சு. அண்ட் லோகேஷ் டைரக்ஷன், அமீர் கான் கேமியோன்னு சொல்லிட்டு அதுக்கான பாசிபிலிட்டி எல்லாமே இருந்துச்சு. பட் கண்டென்ட் இந்த அளவுக்கு சொதப்புன்னுலாம் யாருமே எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்மையா இருந்துச்சு, இல்ல செகண்ட் ஹாஃப் செம்மையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபை கூட பயங்கரமா சொல்ல முடியல. ஏன்னா மேக்ஸிமம் ஒரு ஆஃப் தான் சொதப்புவாங்க. பட் coolie படத்துல ஒரு ஆஃப் கூட அந்த மாதிரி அமையல. அண்ட் ஓப்பனிங் டே கலெக்ஷன் நூத்தி ஐம்பத்தோரு கோடின்னு சொல்லிட்டு வெறித்தனமா தான் அமைஞ்சிருக்கு. அண்ட் இப்போ வரைக்கும் புக்கிங் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. பட் வீக்கெண்ட்ன்றதால இந்த ஒரு நாலு நாள் கலெக்ஷன் நல்லா இருக்கும். மண்டேல இருந்து தான் புக்கிங் வேற லெவல்ல டிராப் ஆகும். அண்ட் LEO படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. ஸோ இப்போதான் ஃபைனலா LEO படத்தோட டே ஒன் கலெக்ஷனை ஒரு படம் பீட் பண்ணிருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா அமீர் கான், நாகார்ஜுனா, உபேந்திரா இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜஸ்ல இருக்கிற ஸ்டார் ஆக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து எடுத்திருக்காங்க இந்த ஒரு வசூல்ல. இதோட சேர்த்து நார்த் இந்தியாவில் மல்டிபிளெக்ஸ்ல LEO படம் ரிலீஸே ஆகல. பட் ஆனா coolie மல்டிபிளெக்ஸோட லிங்க் ஆனதால நிறைய தேட்டர்ஸ்லயும் வந்திருக்கு. இதெல்லாம் இருந்துமே லியோவோட ரெண்டு மூணு கோடி தான் எக்ஸ்ட்ரா. ஸோ LEO ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே என்ன மாதிரியான ஒரு சம்பவம் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு coolie படம் இப்போ திரும்ப ஞாபகப்படுத்தியிருக்கு. அண்ட் ரஜினி அவர்கள் ஜெயிலர் டைம்ல சொன்ன மாதிரியே ஒரு கிரியேட்டர் தோக்க மாட்டாங்க, சப்ஜெக்ட் தான் தோக்கும். அதுவும் கரெக்டான காஸ்டிங் அமையலைன்னா கண்டிப்பா தோக்கும். ஸோ coolie படம் மூலமாக LEO படத்தை இன்னும் மிகப்பெரிய Blockbuster ஆக்குன லோகேஷ்க்கு நன்றி. அண்ட் ஒரு சில பேர் இன்னமும் coolie படம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு மோசமான படமும் சில பேருக்கு ஒர்க் ஆகும். ஏன்னா இந்தியன் டூ நல்லா இல்லைன்னு சொன்னதுக்கு கூட அந்த ஒரு கமெண்ட் வந்துச்சு. அண்ட் தோல்வியை அக்செப்ட் பண்ண முடியாம ஃபேன்ஸ் சில பேர் வேணும்னே அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு வாரத்துக்கு சோஷியல் மீடியா பக்கம் வராம இருக்கிறது நல்லது. ஏன்னா ட்ரோல் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், LEO படத்தை ஒரு ரீவாட்ச் போட்டுற வேண்டிதான். நீங்களும் முடிஞ்சா பாருங்க. Thank you.